எல்லாருக்கும் வணக்கம். T N P S C ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரூப் ஃபோருக்கு வந்து தமிழ் ரிலேட்டடாக உள்ள டாபிக்ஸ் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து அலகு ஒன்று இலக்கணம், இலக்கண பகுதியில் வந்து பிரித்தெழுதுக. இதில் வந்து மொத்தம் மூணுலேருந்து நாலு கேள்விகள் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். போன வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தோம். அல் குச்ச அப்படிங்கிறது நம்ம எப்படி பிரித்து எழுதணும் அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். அதுக்கு சரியான ஆன்சர் என்ன அப்படின்னா, அல் குச்சங்கிறது வந்து அல் கு உச்ச அப்படின்னு பிரியும். இந்த மாதிரி மூணாக பிரியக்கூடியது அதை வந்து நல்லா தெளிவாகவே பார்த்துக்கிடுங்க. ஏன்னா நம்ம சாதாரணமாக இருக்கிறத வந்து நம்ம ஈஸியாக நம்ம வந்து அதுக்கு ஆன்சர் பண்ணிடுவோம். இந்த மாதிரி உள்ளதுக்கு ஆப்ஷனில் வந்து அல்கு கூட்டல் உச்ச அப்படின்னு கொடுத்துருந்தோன்னா அது சரின்னு நம்ம எடுத்துடக்கூடாது. இதுக்கான எப்படி பிரியும் அப்படின்னா அல் கூட்டல் கு கூட்டல் உச்ச அப்படிங்கிறது சரியான ஆன்சர். ஸோ இந்த பிடிஎஃப்ல வந்து இனிமேல் இதுக்கு கீழே இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக கேள்விகளை வந்து நம்ம ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். உய்யவோர், உய்ய கூட்டல் ஓர், உரைத்தது எனக்கருள், உரைத்து கூட்டல் எனக்கு கூட்டல் அருள். இந்த மாதிரி மூணாக பிரியக்கூடியது வந்து நல்லா இம்பார்ட்டன்ட் கொடுத்து பார்த்துக்கிடுங்க. என்று இறந்து, என்று கூட்டல் இறந்து, பொற்கிளி, பொன் கூட்டல் கிளி, வெறுவிலான், வெறுவு கூட்டல் இலான், நான்மதி, நாள் கூட்டல் மதி. நான்மதிங்கிறது எப்படி வருது பாருங்க, நாள் கூட்டல் மதி. கிரணில் என, கீரன் கூட்டல் நில் கூட்டல் என, உளப்பையுள், உளம் கூட்டல் பையுள், பொருட்குச்சம், பொருள் கூட்டல் குச்சம், பொற்குச்ச, பொன் கூட்டல் கூ கூட்டல் உச்ச. இதை தெளிவாக பார்த்துக்கிடுங்க. பொற்குச்ச, பொன் கூட்டல் கூ கூட்டல் உச்ச, தற்குச்சம், தன் கூட்டல் குச்சம், இரவினீர் குழல், இரவின் கூட்டல் ஈர் கூட்டல் குழல். இதுவும் நல்லா தெளிவாக பார்த்துக்கிடுங்க. இரவினீர் குழல், இரவின் கூட்டல் ஈர் கூட்டல் குழல். மாவிலை, மா கூட்டல் இலை, பெருவிழா, பெருமை கூட்டல் விழா, அச்சாணி, அச்சு கூட்டல் ஆணி, நன்னாள், நன்மை கூட்டல் நாள், சிற்றூர், சிறுமை கூட்டல் ஊர், நன்மொழி, நன்மை கூட்டல் மொழி, புறச்சூழல், புறம் கூட்டல் சூழல்.
முக்கனி மூன்று கூட்டல் கனி. நன்றியுணர்வு நன்றி கூட்டல் உணர்வு. இந்நாளில் இ கூட்டல் நாளில். செந்நெல் செம்மை கூட்டல் நெல். செங்கரும்பு செம்மை கூட்டல் கரும்பு. புதுப்பானை புது கூட்டல் பானை. ஓரிடத்தில் ஓர் கூட்டல் இடத்தில். ஆறளவு அருமை கூட்டல் அளவு. ஆறளவு அருமை கூட்டல் அளவு. கருங்கோல் கருமை கூட்டல் கோல். பெருந்தேன் பெருமை கூட்டல் தேன். மெய்தானரும்பி மெய்தான் கூட்டல் அரும்பி. விதிர்த்துண் விதிர்த்து கூட்டல் உண். கழற்கென் கழற்கு கூட்டல் என். வெதும்பியுள்ளம் வெதும்பி கூட்டல் உள்ளம். தவிர்ந்துன்னை தவிர்ந்து கூட்டல் உன்னை. கைதானெகிழ கைத்தான் கூட்டல் நெகிழ. உடையானென்னை உடையாய் கூட்டல் என்னை. பரிந்தோம்பி பரிந்து கூட்டல் ஓம்பி. தெரிந்தோம்பி தெரிந்து கூட்டல் ஓம்பி. மறப்பினுமோத்து மறப்பினும் கூட்டல் ஓத்து. பிறப்பொழுக்கம் பிறப்பு கூட்டல் ஒழுக்கம். படுபாக்கறிந்து படுபாக்கு கூட்டல் அறிந்து. நல்லொழுக்கம் நன்மை கூட்டல் ஒழுக்கம். தீயொழுக்கம் தீ கூட்டல் ஒழுக்கம். உடையவர் ஒல்லாவே உடையவர்க்கு கொல்லாவே. வாயாற் சொலல் வாயால் கூட்டல் சொலல். உலகத்தோடொட்ட உலகத்தோடு கூட்டல் ஒட்ட. பருவத்தோடொட்ட பருவத்தோடு கூட்டல் ஒட்ட. தீராமையார்க்கும் தீராமை கூட்டல் ஆர்க்கும். அருவினை அருமை கூட்டல் வினை. காலமறிந்து காலம் கூட்டல் அறிந்து. ஊக்கமுடையான் ஊக்கம் கூட்டல் உடையான். உடையானொடுக்கம் உடையான் கூட்டல் ஒடுக்கம். பொல்லன வாங்கே பொல்லன கூட்டல் ஆங்கே. வேற்பர் ஒள்ளியவர் வேற்பர் கூட்டல் ஒள்ளியவர். எதற்கரிது எதற்கு கூட்டல் அரியது. எதற்கரியது எதற்கு கூட்டல் அரியது. அரியதியைந்தக்கால் அரியது கூட்டல் இயைந்தக்கால். கொக்கொக்க கொக்கு கூட்டல் ஒக்க. குத்தொக்க குத்து கூட்டல் ஒக்க. வாழிஎம் வாழி கூட்டல் எம். அடர்த்தெழு அடர்த்து கூட்டல் எழு.
பசுந்துணி பசுமை கூட்டல் துணி. மடக்கொடி மடம் கூட்டல் கொடி. தடக்கை தடம் கூட்டல் கை. பேருரம் பெருமை கூட்டல் உரம். ஈங்கென ஈங்கு கூட்டல் என. சென்றுளி சென்று கூட்டல் உளி. மடக்கொடி மடம் கூட்டல் கொடி. செப்புவதுடையென் செப்புவது கூட்டல் உடையேன். எள்ளறு எள் கூட்டல் அறு. புல்லுரு புல் கூட்டல் உரு. வாயிற்கடை வாயில் கூட்டல் கடை. அரும்பெறல் அருமை கூட்டல் பெறல். பெரும்பெயர் பெருமை கூட்டல் பெயர். புகாரென் புகார் கூட்டல் என். பெருங்குடி பெருமை கூட்டல் குடி. நின்னகர் நின் கூட்டல் நகர். புகுந்தீங்கு புகுந்து கூட்டல் ஈங்கு. காற்சிலம்பு கால் கூட்டல் சிலம்பு. நின்பாற் நின் கூட்டல் பால். கண்ணகி என்பதென் கண்ணகி கூட்டல் என்பது கூட்டல் என். பெண்ணணங்கு பெண் கூட்டல் அணங்கு. கோறல் கொல் கூட்டல் தல். வெல்வேல் வெண்மை கூட்டல் வேல். நச்சிரம் நன்மை கூட்டல் திறம். பொற்சிலம்பு பொன் கூட்டல் சிலம்பு. தேமொழி தேன் கூட்டல் மொழி. நன்மொழி நன்மை கூட்டல் மொழி. யாமுடை யாம் கூட்டல் உடை. முத்துடை முத்து கூட்டல் உடை. தருகென தருகு கூட்டல் என. சிலம்புடைப்ப சிலம்பு கூட்டல் உடைப்ப. செங்கோல் செம்மை கூட்டல் கோல். ஆயுளென ஆயுள் கூட்ட என. காட்டுவதில் காட்டுவது கூட்டல் இல். மடமொழி மடமை கூட்டல் மொழி. செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ். செழுந்தமிழ் செழுமை கூட்டல் தமிழ். படிப்பில்லை படிப்பு கூட்டல் இல்லை. ஊரறியும் ஊர் கூட்டல் அறியும். எவ்விடத்தும் ஏ கூட்டல் இடத்தும். தமிழொளியை தமிழ் கூட்டல் ஒளியை. நூற்கழகங்கள் நூல் கூட்டல் கழகங்கள். உயர்வென்று உயர்வு கூட்டல் என்று. களைந்தோமில்லை களைந்தோம் கூட்டல் இல்லை. பெயர்களெல்லாம் பெயர்கள் கூட்டல் எல்லாம். சலசலென சலசல கூட்டல் என. வந்தெய்தினான் வந்து கூட்டல் எய்தினான். யாரென்பதையும் யார் கூட்டல் என்பதையும். நாயடியேன் நாய் கூட்டல் அடியேன். உள்ளத்தன்பு உள்ளம் கூட்டல் அத்து கூட்டல் அன்பு. உள்ளத்தன்பு உள்ளம் கூட்டல் அத்து கூட்டல் அன்பு.
எம்மோடென்றான் எம்மோடு கூட்டல் என்றான். இனதேரா இனிது கூட்டல் ஏறா. கடிதென்றான் கடிது கூட்டல் என்றான். என்னுயிர் என் கூட்டல் உயிர். நண்ணுதல் நன்மை கூட்டல் நுதல். துன்புளதெனின் துன்பு கூட்டல் உளது கூட்டல் எனின். சுகமுளது சுகம் கூட்டல் உளது. அதுவன்றி அது கூட்டல் அன்றி. பின்புளதிடை பின்பு உளது இடை. பிரிவுளதென்ன பிரிவு கூட்டல் உளது கூட்டல் என்ன. முடிவுளதென்ன முடிவு கூட்டல் உளது கூட்டல் என்ன. அன்புள அன்பு கூட்டல் உள. இதுவரை முக்கியமான பிரித்தெழுதுக பார்த்துருக்கோம். இதனுடைய ஃபஸ்ட்டு வீடியோ வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த வீடியோ பார்க்காதவங்க வந்து அந்த வீடியோ பார்த்துடுங்க. இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி, வளரா ஒன்று இது வந்து நம்ம எப்படி பிரித்து எழு எழுதணும் அப்படிங்கிறத மட்டும் விடை தெரிஞ்சுது அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். இதனுடைய ஆன்சர் வந்து அடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் எதுவும் டவுட்டு இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.